உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த dhanusu ராசிக்காரர்? பக்திதான் எங்கள் சக்தி. மேலும் குறி வைத்து எப்படி அந்த வில்லை பயன்படுத்துகிறார்களோ அதுபோல குறிக்கோளோடு வாழும் dhanusu ராசிக்காரர்களே, இதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மூலம் 1 2 3 4, உராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட இந்த dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத கிரக நிலைகள். தன ஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்திலே சூரியன் புதன் சனி, அதாவது கும்பத்திலே. சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்தாவது இடத்திலே மேஷ ராசியிலே குரு, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே கேது, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே சந்திரன் என்ற கிரக நிலைகள் உள்ளன. dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத கிரக மாற்றங்கள் என்னென்ன? 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து தைரியம், வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். 13/3/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது கும்பத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். 8/3/2024 அன்று சுக்கிர பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்தில் இருந்து, அதாவது மகரத்தில் இருந்து தைரியம், வீரியம் என்று அழைக்கப்படுகின்ற மூன்றாவது ஸ்தானம் கும்பத்திற்கு மாறி. 2/3/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மார்ச் மாதத்திலே புத்தி கூர்மையுடன் எதையும் செய்வீர்கள். எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனதிலே தோன்றும். எதையும் முன்னேற்பாடோடு செய்வீர்கள். விவேகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் இழுபறியான நிலை காணும். வீண் அலைச்சல், எதிர்பாராத செலவு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள் கூறிய வேலையை செய்து முடிப்பதிலே தாமதம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த அந்த மார்ச் மாதத்திலே அவர்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணம் வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த இந்த மார்ச் மாதத்திலே வழக்குகளிலே சாதகமான போக்கு காணப்படும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதையும் புத்தி சாதுரியத்துடன் பயன்படுத்தி சமாளிப்பீர்கள். dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பாடங்களில் படிப்பதில் ஆர்வம் உண்டாகும்.
ஆசிரியர்களுடைய ஆதரவுடன் படித்து தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் சிறப்பாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளோருக்கு சமூக அந்தஸ்து உயரும். அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலிலே இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கத்தின் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த மூலம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபார போட்டிகள் குறையும். பணவரத்து இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் போது கவனம் தேவை. dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த பூராடம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் அடுத்தவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பண வரத்தும் திருப்தி தரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நபர்களிடம் எச்சரிக்கை தேவை. dhanusu ராசியை சார்ந்த சேர்ந்த உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். மனதிலே தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்தையும் ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிப்பீர்கள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் நவ கிரகத்திலே குருவை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வருவதுடன் மன அமைதியை அது தரும். எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு மார்ச் 20, 21 என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். அதிர்ஷ்ட தினங்களாக எடுத்து கொள்ளப்பட வேண்டியது மார்ச் மாதம் 13, 14 என்ற தேதிகளாகும். இவர்களுக்கு ராசியான திக்கு கிழக்கு, ராசியான வண்ணம் மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு.
ராசியான எண்கள் 3, 6, 9, 5 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி காலையிலே 8 மணி அளவிலும் மாலையில் 6 மணி அளவிலும் மார்ச் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவில் தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.